Hello friends, welcome to Akshitha and Anjali channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த மும்பையில் வந்து பிளாட்ஃபார்ம் மார்க்கெட்டு கடைகள் இருக்கலாங்க. இந்த பிளாட்ஃபார்மில் கடை போட்டிருப்பாங்கல்ல, இந்த கடையிலலாம் பொருட்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குங்க. அது வந்து பிளாட்ஃபார்மில் போட்டிருக்காங்கங்க ஒரே காரணத்துக்காக அந்த பொருளெல்லாம் நம்ம வந்து சீப்பாக நினைக்க முடியாது. பொருள் அந் நல்ல தரமாக இருக்கும். அவங்க கொடுக்குற விலைக்கு வந்து அது தரமாக இருக்கும். நான் அதுக்காக ஹை குவாலிட்டியாக இருக்கும்னு நான் சொல்ல மாட்டேன். இப்போ நான் அந்த காமிச்சேன் இல்லையா கரண்டி, இது வந்து ஜஸ்ட் வந்து இருபது ரூபா தாங்க. இருபது ரூபாய்க்கு அந்த கரண்டி வந்து நல்ல ஒரு ஒர்த்தான கரண்டின்னு சொல்லுவேன். அது வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வளையாது. இருபது ரூபாய்க்கு கொடுக்காங்க டக்குன்னு வளைஞ்சிரும் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. வளையாது. அந்த மாதிரி நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். அதுக்காக ஒரு இந்த சில பேர் இந்த கல் மாதிரி இருக்கும்ல, நல்லா ஸ்ட்ராங்காக, அந்த அளவுக்கு இருக்காது. இருபது ரூபாய்க்கு ஆனால் கண்டிப்பாக அந்த பொருட்கள் வந்து நல்லாவே ஒர்த்தாக இருக்கும். அப்புறம் இந்த பவுல் இதெல்லாம் வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு சொல்லிட்டு சைஸ் வாரியாக வச்சுருந்தாங்க. அப்புறம் அங்கே இருக்கிறதுலே எனக்கு வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸ் வந்து கண்ணை பறிச்சிச்சு. அந்த பாக்ஸ் எவ்வளோன்னு கேட்டேன், நூறுரூவான்னு சொன்னாங்க. உண்மையிலே இந்த பாக்ஸு நூறுரூவாய்க்கு ஒர்த்தா இல்லையான்னு நீ வீடியோவில் பார்க்குற நீங்களே சொல்லுங்கள். கண்டிப்பாக கமெண்ட்ஸில் விலை போடுங்க. நான் சொல்கிற பொருட்களுக்கெலாம் விலை ஓகேவா இல்லை கூட குறைய எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை ஊரில் அந்த பொருள் கிடச்சா அது எவ்வளோ விலைக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்துங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த டிஃபன் பாக்ஸ் பாருங்களேன், எவ்வளோ அழகாக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. உள்ளே ஒரு இன்னொரு குட்டி டிஃபன் பாக்ஸும் கொடுத்துருக்காங்க, ஸ்பூனும் இருக்குது. நூறுரூபாய்க்கு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து நம்ம ஷாப்பில் வந்து ரொம்ப எப்படி நூற்றம்பது ரூபாய்க்காக சொல்லுவாங்க, ஒரு ஐம்பது ரூபாய் கண்டிப்பாக கூட இருக்கும். ஊரெல்லாம் கண்டிப்பாக இதோட விலை இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நான் பார்த்துருக்கேன். அந்த டிஃபன் பாக்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருந்துச்சுங்க. இந்த அமுக்குன்னா அமுங்குற மாதிரி வளையிற மாதிரிலாம் அங்கெல்லாம் நல்லா நல்லா ஸ்ட்ராங்காக கடக்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே இருங்க பவுல் செட்லாம். இப்போ வந்து ரம்ஜான் சீசன், இப்போ ரம்ஜான் வரப்போகுது இல்லையா, அதனால் அந்த பவுல்ஸு இந்த பிளேட்ஸு இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே மார்க்கெட்டில் போட்டிருந்தாங்க. ஏன்னா நம்ம முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ அந்த ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க இந்த ஸ்வீட் இதெல்லாம் ஷேர் பண்ணிப்பாங்க இல்லையா, அதனால் இங்கே வந்து நிறைய இந்த மாதிரி பிளேட்டில் வச்சு பிளேட்டில் வச்சு கொடுப்பாங்க. நான் பார்த்துருக்கேன். நான் வந்து முன்னாடி ஒரு வீட்டில் இருந்தேன். அந்த வீட்டில் பக்கத்தில் ஃபுல்லாக முஸ்லீம்ஸ் தான். அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி பிளேட்டில் வச்சு ஒரு கிளாத்து போட்டு மூடி தருவாங்க. பஜ்ஜி அது இதுன்னு டெய்லி வந்து ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸு ஸ்வீட்ஸு கீர் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. அங்கே இருக்கையில் கண்டிப்பாக அதெல்லாம் கொண்டு வந்து தருவாங்க. இப்போ அதெல்லாம் மிஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பஜ்ஜி ஸ்லைசர் வந்து இருபது ரூபா தாங்க சொன்னாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உண்மையிலே இந்த பஜ்ஜி ஸ்லைசர் இருபது ரூபா. இதில் என்ன ஒரு மைனஸ்னால் வந்து அட்ஜஸ்டபிள் இல்லை, மற்றபடி பஜ்ஜி போடலாம் அப்படிங்கிறதுக்காக சரி இருபது ரூபா தானேன்னு சொல்லிட்டு நான் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா இந்த கேரட் தேய்க்கிறது இருந்துச்சு. என்கிட்ட உண்மையிலே இந்த கேரட் தேய்க்கிறதுல நான் ஏற்கனவே டிமார்ட் போவையில் வாங்கணும்னு நினைப்பேன். ஆனால் அங்கே வந்து இந்த குழுவை மாதிரி இருக்கும் இல்லையா, அது இருக்கும். அதனால் எனக்கு அது வசமாக இருக்காதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துடுவேன். இது வந்து எவ்வளோன்னு கேட்டேன், இதுவும் இருபது ரூபான்னு சொன்னாங்க. நான் ஷாக் ஆகிட்டேன், இதுவும் இருபது ரூபாயா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுவுமே பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் அதை வாங்கிட்டேன். உங்களுக்கு வீட்டில் வந்து அதை திருப்பி வீடியோ வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ரெண்டு அந்த சிப்ஸு ஸ்லைசரையும் அந்த கேரட் தேய்க்கிறதையும் வாங்கியிருக்கேன். ரெண்டுமே ஓரளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அந்த கேரட் வச்சு வச்சு தேய்க்கலாம். நம்ம வைக்கையில் இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம், அப்படி வளையும் அப்படிலாம் கிடையாது. உண்மையிலே வச்சு தேய்க்கலாம், அந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே இன்னொரு குட்டி பையனும் அவன் அவங்க வீட்டு வாசலில் வந்து அந்த பிளாட்ஃபார்ம் மார்க்கெட்டை ஓப்பன் பண்ணி வச்சுருந்தான், அந்த கடையை ஓப்பன் பண்ணி வச்சுருந்தான். இது எவ்வளோப்பா தம்பின்னு கேட்டிருந்தேன். நூற்றி இருபது ரூபான்னு சொல்லி சொன்னான். நம்ம ஊரில் இந்த ஸ்லைசர் வந்து நூற்றி இருபது ரூபாய்க்கு கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக எனக்கு ம கமெண்ட்ஸில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு யாருக்காவது விலை தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க. என்கிட்ட வந்து ஒரு ஆனியன் ஸ்லைசர் இந்த மாதிரி ஸ்லைசர் ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பொங்கல் கிஃப்டாக கொடுத்தது. பொங்கல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கெஜெட்ஸ் எல்லாம் எனக்கு பொங்கல் கிஃப்ட்லேயே பசங்க வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இந்த மைக்ரோவேவ் பவுல் இது எவ்வளோன்னு கேட்டால் எழுபது ரூபா சொன்னான் அந்த பையன் வந்து. இது மைக்ரோவேவில் வச்சு யூஸ் பண்ணலாமா? பார்க்குறதுக்கு உண்மையிலே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மும்பையில் வந்து உண்மையிலே சொல்கிறேன், சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து நிறைய பொருட்கள் கிடைக்கும். ஆனால் அதை வாங்கி நம்ம வீட்டில் வைக்கிறதுக்கு தான் இடம் இருக்காது. வீட்டை ஒவ்வொரு தடவையும் ஒயிட் வாஷ் பண்ணையில் அது கடுப்பாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இருக்க பொருளே தூக்கி எதில் எதை எதை கழிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் இட பற்றாக்குறையினால. உண்மையிலே அந்த சே அந்த மைக்ரோ சேஃப் அந்த பவுல் வந்து எழுபது ரூபாய்க்கு வர்த்தா இல்லைன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. அப்புறம் இந்த மவுல்டு, சாக்லேட் மவுல்டு இது வந்து அறுபது ரூபா சொன்னாங்க. இது கொஞ்சம் ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. இது டிமார்ட்டில் நான் எவ்வளோக்கு பார்த்தேன், இந்த முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு பார்த்தேன்னா என்ன ஞாபகம் இல்லை. ஆனால் அது அறுபது கூட இருந்தேன் என்னோடய ஃப்ரெண்ட் சொன்னாங்க அது அறுபது ரூபா கிடையாது, கம்மி தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சாக்லேட் மவுல்டு. அதுக்கப்புறம் ஸ்லைசர்லேயே வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசம் வித்தியாசமாக வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து நூறுரூவா, எ எண்பது ரூபா, தொண்ணூறுரூவா அந்த மாதிரி பத்து பத்து ரூபா கம்மியான விலையில இருந்துச்சு. இந்த கப்பு வந்து ஐம்பது ரூபா சொன்னாங்க. அந்த அந்த பையன் வந்து அந்த தம்பி வந்து ஐம்பது ரூபா சொன்னாங்க. உண்மையிலே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த பக்கத்தில் இருக்க கிளாஸ் எல்லாம் பாருங்களேன், உண்மையிலே ரொம்ப கண்ணை பறிக்கிற மாதிரி இருந்து கண்ணாடி கிளாஸ் மாதிரி இருக்கலாம் பார்க்குறதுக்கு. ஆனால் அது வந்து கண்ணாடி கிடையாது, பிளாஸ்டிக் டிரான்ஸ்பரண்ட். அப்படியே டைமண்ட் கட்டிங் ஷேப்பில் வந்து பார்க்குறதுக்கு உண்மையிலே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது வந்து அறுபது ரூபா சொன்னாங்க. ஆறு கிளாஸ் உண்டு, அறுபது ரூபா தானே? ஆமாம், அறுபது ரூபா சொன்னாங்க. இது மாதிரி இன்னும் நல்லா வெரைட்டியாக இருந்துச்சு. இது வந்து ஜஸ்ட்டு வெளியில் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போவும் சொல்கிறேன், அதோட மதிப்பை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. கடையில் கடையில் போய் வாங்கினா இதே பொருள் தான், விலை மட்டும் தாறுமாறாக இருக்கும். காரணம் அவங்க வாடகை, வேலை பார்க்குறவங்களோட சம்பளம்னு சொல்லி விலையை ஏற்றி வச்சுருப்பாங்க. அப்புறம் இந்த பிளேட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இந்த பிளேட்டு நூறுரூவா, அந்த தம்பி கையில் இருக்கிற இந்த பிளேட் வந்து நூற்றம்பது ரூபா சொல்லி சொன்னாங்க. சைஸ் வந்து கொஞ்சம் முன் சிறு சிறுசும் பெருசுமாக இருந்துச்சு. இப்போ வருது இந்த கலர் கலர் டப்பா, இந்த டப்பா வந்து ஐம்பது ரூபா சொன்னாங்க. இது ஊரில் வந்து இந்த டப்பா எவ்வளோ விலைக்கு கிடைக்கும்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே நான் பார்த்து தெரிஞ்சுக்குவேன். இது என்னென்னு எனக்கு உண்மையிலே தெரியலை, அந்த தம்பிகிட்ட கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்காக வந்து க கார்லிக் ஸ்லைசர்னு சொல்லி சொன்னாங்க, வெள்ளைப்பூடு சீவுறதுன்னு சொல்லி சொன்னாங்க. இதை வச்சு எப்படி வெள்ளைப்பூடு சீவாங்கன்னு எனக்கு தெரியலை உண்மையிலே. ஒருவேளை அந்த ஸ்ல சீஸ் மாதிரி வச்சு சீவாங்களோ என்னமோ தெரில உரிச்சிட்டு. பிளேட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கலர் கலர் பிளேட்ஸாக அப்படி பூ போட்டு பூ டிசைன்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. இந்த பவுல்ஸு இது எல்லாமே இப்போ வந்து ரம்ஜான் வர்றதுனால இப்போ இந்த பிளேட்ஸை வந்து நம்ம இன்னும் மார்க்கெட்ஸில் நிறைய பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, இன்னும் நிறைய பொருள் பார்க்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. நான் அடுத்தடுத்து இன்னும் நிறைய திங்ஸை வந்து நான் வீடியோ எடுத்து போடுறேன். அதோட விலையும் உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணுறேன்.
பார்த்தா ஒரு சின்ன கடை தான், அதில் ஒரு சின்ன பிளாட்ஃபார்ம் தான். அவங்க வீட்டு வாசலில் தான் வச்சு விரிச்சிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகழகு பொருட்களாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது மும்பையில் வந்து இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். எனக்கு அங்கே இருந்த இந்த ஹேண்ட் வாஷர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்க்குறதுக்கே உண்மையிலே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் நம்ம இடத்த நினச்சி பார்த்து அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த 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 அரிப்பு வந்து வந்து நூற்றி இருபது ரூபா சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். சில்வர் அரிப்பு. ஆனால் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை, நம்ம கொஞ்சம் அமுக்குனா அமுங்கும்ல அந்த மாதிரி இருந்துச்சு. இது நம்ம ஊரில் இந்த பேஸ்கெட் வந்து என்ன விலைக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. நான் வந்து இங்கே நம்ம இப்போதைக்கு அந்த ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆனோம். இந்த பேக்கரியை வந்து உங்கள்கிட்ட காட்டணும்னு நினச்சேன். இது இங்கே வந்து பன்னு வந்து இந்த இடத்துல ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்க. எப்போ போனாலும் பன்னு வந்து ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த கடை அந்த இடத்த அந்த கடையை கிராஸ் பண்ணதுனால உங்கள்கிட்ட காமிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்தேன். கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு அண்ணனும் வண்டியில் இப்படி பாத்திரம் போட்டிருந்தாங்க. இந்த கிளாஸ் வந்து இருபது ரூபாயாம். கிளாஸ் வந்து டொக்கு டொக்குலாம் வைக்காது. பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஜானுக்கு கொஞ்சம் தான் கம்மியாக இருக்குது. இந்த கிளாஸு இருபது ரூபாயாம். இந்த கிளாஸு மட்டும் இல்லை, இந்த கப்பு இதில் எது எடுத்தாலும் இருபது ரூபாயாம். அந்த அந்த மண் கப்பு மாதிரி இருக்கு இல்லையா, அந்த இது மட்டும் அறுபது ரூபா சொன்னாங்க. அரை டஜன் இருக்குது இல்லையா, இது வந்து அறுபது ரூபாயும் ஐம்பது ரூபாயும் சொன்னாங்களே, எனக்கு மறந்துட்டு எல்லா வேலையும் மைண்டில் வைக்க முடியல. இது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து வாஷ் பேஷனில் போடுவோம் இல்லையா அந்த அரிப்பு, இப்போ ஜிங்க் அந்த ஜிங்க்கில் போடுறது அது. இந்த டப்பா வந்து பார்க்குறதுக்கு உண்மையிலே ஷேப்பாக உண்மையிலே அழகாக இருந்துச்சு. இந்த கப்பு வந்து உண்மையிலே இந்த குழந்தைங்க இருக்க வீட்டில் இதை கண்டிப்பாக விரும்பி இதில் காஃபி குடிப்பாங்க. இந்த இந்த கப்பு மட்டும் இல்லைங்க, அந்த கலர் கலராக இருக்கலாம் எல்லா கப்புமே இங்கே இருபது ரூபாய்க்கு தாங்க போட்டிருந்தாங்க. கிளாஸ்லாம் இருபது ரூபாய்க்கு போட்டிருந்தாலும் இப்போவும் சொல்கிறேன், அது நல்ல ஒர்த்தாக இருந்துச்சு. இங்கேயும் அதே மாதிரி இந்த அண்ணன்கிட்டையும் வந்து நல்லா பூ பறிக்கிற மாதிரி பூ பூ டிசைனில் பிளேட்ஸ் ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. அந்த மேலே இருக்க பிளேட்ஸ் வந்து நூறுரூபா. அதுக்காக தான் அப்படி ஒன்றுன்னு சொல்லி கை காமிச்சிருக்கிறேன். அடுத்தடுத்து அடுத்தல இந்த பிளேட்டு வந்து நூற்றம்பது ரூபா சொல்லி சொன்னாங்க. அப்புறம் பாருங்களேன் இந்த கரண்டி, இந்த கரண்டி வந்து ஐம்பது ரூபாங்க. அரை டஜன் கரண்டி இருந்துச்சு. உண்மையிலே ஐம்பது ரூபா அந்த கரண்டி மீன்ஸ் சாரி ஸ்பூனு. அது நான் உங்களுக்கு தெரியுதா, இது வந்து கட்டியாக தான் இருக்குது, நல்ல கட்டியாக இருக்குது. அதுக்காக அந்த டஸ் வளையும்ல அந்த மாதிரி இல்லாமல் வ நல்லா கட்டியாக இருந்துச்சு. அரை டஜன் ஸ்பூன் வந்து இந்த மாதிரி பிடி போட்டது ஐம்பது ரூபாயாம். உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் ஆல்ரெடி ரெண்டு எடுத்துட்டேன். எனக்கு காய்கறி வேறு வாங்க வேண்டியது இருந்துச்சு. சரி நமக்கு தான் டெய்லி இங்கே மார்க்கெட் போட்டிருப்பாங்க, நம்ம நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம்னு சொல்லி வச்சுட்டேன். நான் நெக்ஸ்ட் டைம் போகல அதை வாங்கணும். ஏன்னா எனக்கு பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு இந்த சின்ன ஸ்பூன் தேவைப்படுது. நிறைய தொலைச்சிட்டு தொலைச்சிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் எடுத்த அந்த உடன் சப்ப சட்டாப்பையும் வந்து அவங்க இருபது ரூபா தான் சொன்னாங்க. இந்த இந்த இண்டாலியம் இந்த சட்டி வந்து நல்லா கனமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், செம்ம வெயிட்டாக இருந்துச்சு. ஆனால் அதோட விலை முந்நூற்றி நாற்பது ரூபா சொன்னாங்க. இந்த மாதிரி சட்டி வந்து ஊர் என்ன விலையில கிடைக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் போடுங்க. அதுக்கப்புறம் அந்த பஜ்ஜி அந்த கூடை அரிப்பு இருக்குல்ல, அந்த அரிச்சொல்ல நான் ஃபஸ்ட்டு நூற்றி இருபது ரூபா சொன்னோம்ல, அந்த கூடை வந்து அவங்க வந்து நூ இவங்களும் நூற்றி இருபது ரூபா தான் சொன்னாங்க. இவங்கக்கிட்ட எல்லாமே நூற்றி இருபது ரூபாய்க்கு தான் இருந்துச்சு.
நான் பார்த்தேன். இந்த ஸ்லைசர் அப்புறம் அந்த மேஷ் பண்ணுறது இது வந்து அறுபது ரூபா சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். இது அறுபது ரூபா. இது உண்மையிலேயே அறுபது ரூபா தான். நான் டிமார்ட்டில் நான் ஒன்று வாங்கினேன், இந்த மாதிரி தான் வச்சுருக்கிறேன். அதுவும் அறுபது ரூபா தான். அப்புறம் இங்கே இந்த கேரட் தேய்க்கிறது வந்து வசமாக இருந்துச்சு. அதுவும் நூ நூற்றி இருபது ரூபா சொன்னாங்க. இந்த பிளெண்டர் நல்லா தயிர் குழம்பு வைக்கிறதுக்கு எனக்கு யூஸ் ஆகும். மற்றவங்க பேக்கரி இந்த கேக் ஃபைட்டர் பண்ணுற கேக் ஐட்டம் பண்ணுறவங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பிளெண்ட் பண்ணுறது. இது வந்து நூற்றி இருபது ரூபா சொன்னாங்க. இது பிளெண்டர்லாம் நம்ம ஊரில் நூற்றி இருபது ரூபாய்க்கு கிடைக்குமா இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இந்த ப்ரஷ் இந்த ப்ரஷ் வந்து நான் ஃபஸ்ட்டே வீடியோவில் காமிச்சிருப்பேன். அவங்களும் இருபது ரூபா தான் சொன்னாங்க, இவங்களும் இருபது ரூபா தான் சொன்னாங்க. இந்த கேரட் தேய்க்கிறது வந்து உண்மையிலே நல்ல ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நூற்றி இருபது ரூபா சொன்னாங்க. நம்ம ஆல்ரெடி ஒன்று எடுத்துட்டோம் இல்லையா, அதனால சரி வேண்டாம், அந்த இருபது ரூபாக்குள்ளதே நமக்கு போதும்னு சொல்லி வச்சுட்டேன். அடுத்தல இவங்களும் அரிப்பு கரண்டி ஸ்லைசர்னு சொல்லிட்டு இவங்களும் அது மாதிரி வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. இருபது ரூபா கரண்டி இவங்ககிட்டயே இருந்துச்சு. அந்த சட்டாப்பை பாருங்களேன், உண்மையிலே எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா வித்தியாச வித்தியாசமாக வச்சுருந்தேன். ஒரு வழியாக மார்க்கெட்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்பவே பெருசாக இருக்குங்க. அதை ஒரே வீடியோவாக அப்லோட் பண்ண முடியல, இருபது நிமிஷத்துக்கு மேலே இருக்குது. அதனால் நான் பத்து பத்து நிமிஷம் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். நான் சொன்ன பொருட்களும் அதோட விலையும் எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் கண்டிப்பாக மறக்காமல் போடுங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த க்ரீன் கலர் ஸ்லைசர் வாங்கியிருந்தேன் இல்லையா, அதில் வந்து இந்த இடத்துல ஜிக்ஸாக் மாதிரி இருந்துச்சு. நான் அதனால் அதை வேண்டான்னு சொல்லிட்டு இந்த ரெட் கலர் ஸ்லைசரை வாங்கிட்டேன். இப்போ நான் இதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதை திறந்து காட்டுறேன், இது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லி. எனக்கு உண்மையிலே இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இது கூட ஒரு பிளாஸ்டிக் தான், ஆனால் ஒரு சில்வர் இருபது ரூபாய்க்கு கொடுத்துருக்கிறது வந்து ரொம்ப ஒரு வர்த்தான ஒரு பொருள்னு சொல்லுவேன். இதில் வச்சு நம்ம ஸ்ல இது கேரட்டை வந்து திரிக்கலாங்க. எனக்கு வந்து ஃபோனை வச்சுட்டு இது பண்ண முடியல. உண்மையிலே இதை பிடிச்சி கேரட் திரிக்க திருவலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் மீண்டும் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். இதோட செகண்ட் பார்ட் கண் வரும், மறக்காமல் பாருங்கள். Thank you, bye.